மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
கேரள மாநிலம் காசர்கோடு அருகே உள்ள பேடகம் பகுதியைச் சேர்ந்தவர் ரமிதா. முப்பது வயதான இவர் மெயின் ரோடு பகுதியில் பலசரக்கு கடை நடத்தி வந்துள்ளார். ரமிதாவுக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. ஆனால் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக ரமிதா தனது கணவரை விட்டு பிரிந்து தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். மேலும் பலசரக்கு கடை நடத்தி வரும் ரமிதா அதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வந்தார். இந்த நிலையில் அவரது கடைக்கு அருகே தமிழ்நாட்டைச் சேர்ந்த ராமாமிர்தம் என்பவர் பர்னிச்சர் கடை நடத்தி வந்துள்ளார். ஐம்பத்தி ஏழு வயதான இவர் குடிபோதைக்கு அடிமையானவர். நாள்தோறும் குடிபோதையில் இருக்கும் ராமாமிர்தம் பக்கத்து கடையில் இருக்கும் ரமிதாவிடம் அடிக்கடி பேச முயற்சித்து வந்துள்ளார். ரமிதா கணவரை பிரிந்து வாழ்ந்து வருகிறார் என்பதை தெரிந்து கொண்டு ராமாமிர்தம் அவருக்கு பாலியல் தொல்லை கொடுக்க தொடங்கியிருக்கிறார். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த ரமிதா ராமாமிர்தத்தை கண்டித்திருக்கிறார். இதனால் இரு தரப்பினரிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. தனது ஆசைக்கு இணங்காத ரமிதாவிற்கு ராமாமிர்தம் தினம்தோறும் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். நாளுக்கு நாள் அவரது டார்ச்சர் எல்லை மீறவே ரமிதா சில தினங்களுக்கு முன்பு பேடகம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் ராமாமிர்தத்தை அழைத்து பலமுறை எச்சரிக்கை கொடுத்துள்ளனர். அப்போதும் ராமாமிர்தம் தனது நடவடிக்கையை மாற்றிக்கொள்ளாததால் போலீசார் அவரது கடையை பூட்டி சீல் வைத்தனர். இது ராமாமிர்தத்திற்கு கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. கடந்த பதினான்காம் தேதி மாலை ரமிதா வழக்கம் போல் தனது கடையில் வியாபாரம் பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த ராமாமிர்தம் பர்னிச்சர் கடைக்கு பயன்படுத்தும் திண்ணறை திடீரென ரமிதாவின் உடலில் ஊற்றி தீ வைத்தார். கண்ணிமைக்கும் நேரத்தில் தீ பற்றி ரமிதாவின் உடல் முழுவதும் மலமளவென பரவியது. இவருடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் ரமிதாவின் உடலில் பற்றிய தீயை நீண்ட நேரமாக போராடி அணைத்தனர். அதன் பிறகு ஐம்பது சதவீத தீ காயங்களுடன் இருந்த ரமிதாவை மீட்டு சிகிச்சைக்காக மங்களூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். இதற்கிடையே சம்பவ இடத்தில் இருந்து தப்ப முயன்ற ராமாமிர்தத்தை அந்த பகுதியினர் பிடித்து பேடகம் போலீசில் ஒப்படைத்தனர். அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு ராமாமிர்தம் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். இதனிடையே ஐசியு வார்டில் அனுமதிக்கப்பட்டிருந்த ரமிதா பதினைந்தாம் தேதி காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அதைத் தொடர்ந்து ராமாமிர்தத்தின் மீது கொலை வழக்கு பதிவு செய்து போலீசார் அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசில் புகார் அளித்ததால் இளம்பெண் ஒருவர் எரித்து கொல்லப்பட்ட சம்பவம் கேரளாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.